THULIR ORGANIC செந்திலின் வணக்கங்கள். இப்போது நிறைய பேர் வந்து நெல் வந்து நடவு பண்ணிகிட்டே இருக்காங்க. வேம் எப்போ கொடுக்கறது, நுண்ணூட்டம் எப்போ கொடுக்கறது, எவ்வளவு கொடுக்கறது அப்படின்னு அவங்களுக்கு குழப்பமாக இருக்குது. நீங்கள் முக்கியமாக நீங்கள் எப்போ பார்க்கணும் அப்படின்னா, தூர் கட்டுற, அதாவது நடவு பண்ண உடனேயே பார்த்தீங்கன்னா முதல் 1வது நாள்லேருந்து 7வது நாளைக்கு உள்ள ஒரு 5 நாளைக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வேம் ஒரு 5 கிலோவும், நுண்ணூட்டம் ஒரு 5 கிலோவும், 8 வகையான புண்ணாக்கு ஒரு 10 கிலோ, இதெல்லாம் மூணையும் ஒட்டுக்கா கலந்து மணல்லையோ அல்லது குப்பையிலையோ நல்லா கலந்து காடு ஃபுல்லாக வீசி விட்டுறணும். இதுக்கான தேதி எப்போ அப்படின்னா, நடவு பண்ணி 1வதுலேருந்து 7வது நாளைக்குள்ளே நீங்கள் வீசி விட்டீங்கன்னா மட்டும்தான் அந்த தூறு கட்டுறதனுடைய முக்கியமான வேலைகள் வந்து ஆரம்பிக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து 40வது நாள் 50வது நாள் கொண்டு போய் வேமையும் நுண்ணூட்டத்துக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு பலனும் இருக்காது. இது முதல் முறை. ரெண்டாவது டைம் நம்ம எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, 25வது நாள்லேருந்து 35வது நாளுக்குள்ள 5 கிலோ வேமு, 5 கிலோ நெல் நுண்ணூட்டம், 10 கிலோ வந்து 8 வகையான புண்ணாக்கு, இதையெல்லாம் கலந்து குப்பையிலையோ அல்லது மணல்லையோ கலந்து நம்ம வீசி விட்டோம் அப்படின்னா நல்ல விளைச்சல் வந்து உங்களுக்கு நெல்லில் கிடைக்கும். நெல்லை பொறுத்தளவுக்கு காலம் நேரம் தான் மிக மிக முக்கியம். நான் ஏன் குறிப்பாக சொல்கிறேன், 1லேருந்து 7க்குள்ள, 25லேருந்து 35க்குள்ள இந்த டைமில் கொடுத்தீங்க அப்படின்னா முழு பலனை நீங்கள் வந்து அறுவடை செய்யலாம்.